வாங்க, இன்னைக்கு வந்து என்ன பார்க்கலான்னா, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி இந்த நன்னாளில் திருவண்ணாமலை கோவிலில் நடந்த ஒரு அதிசயம், அதை வந்து அனைவரும் வந்து காணலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் இதில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம், காமிச்சிருக்கோம். நீங்கள் வந்து லைவாக வந்து நம்ம அண்ணாமலையார் என்ன அதிசயம் வந்து நிகழ்த்தினாருன்றதை நீங்களும் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளில் நாம் வந்து திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையாரை தரிசனம் செய்யலாம் வாங்க. நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கிற அங்கே கற்பூரம் ஏற்றிட்டு நம்ம சாமியை உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம். பாருங்க, இது வந்து ராஜகோபுரம். ராஜகோபுரத்துலேருந்து நம்ம உள்ளார நுழையிறோம். நம்மளுக்கு 4 திசையிலையும் 4 இடத்துல கோபுரங்கள், பெரிய பெரிய கோபுரம் இருக்கும். இது வந்து முன்னாடி தலைவாசல்ல இருக்க ராஜகோபுரம். இது உள்பக்கமாக இருந்து எடுத்திருக்காங்க. நம்ம இப்போ உள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ளே நம்ம வந்து அந்த குளம் வந்து கோவிலுக்குள்ளார இருக்க அந்த குளத்துக்கிட்ட இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க அந்த மலையை பின்னாடி நம்மளுக்கு முழுசாக அந்த மலை வந்து ஃபுல்லாக தெரியும். இதுதான் குளம். குளத்துல இப்பெல்லாம் யாரையும் வந்து தண்ணி தெளிக்கிறது விடுறதில்லை, காலெல்லாம் கழுவக்கூடாது. அதனால் குளத்தை சுற்றி வந்து நல்லா காம்பவுண்ட் சுவர் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதனால் குளத்தை வந்து தூரமாக இருந்து தரிசனம் மட்டும்தான் பண்ணலாம், யாரும் குளத்துக்கிட்ட போக முடியாது. இது நம்ம உள்ளே நுழையும் போது நம்ம ஃப்ரீ தரிசனத்துக்கு போகிற வழியில் இந்த குளம் வந்து நம்ம நல்லா பார்க்கலாம். இந்த குளத்தாண்டிருந்து பார்த்தா நம்மளுக்கு மலையோட முன்புறம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு சூப்பராக தெரியும். இங்கேருந்து அழகாக வந்து அங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த 3 கோபுரமும் அந்த மலையும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம திருவண்ணாமலையுடைய சிறப்பு பற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம உள்ளே நுழைஞ்சதுமே முருகருடைய சன்னதி இருக்குது. நம்ம உள்ளே நுழையும் போது முருகரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே உள்ளேயே வந்து விநாயகரும் இருப்பார். முருகருடைய சன்னதிக்குள்ளே நம்ம கொடிமரம் பாருங்க, கொடிமரம் நந்தி இதெல்லாம் நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம உள்ளார போகிறோம்.
உங்களுக்கு சித்ரா பௌர்ணமின்றதால நல்லா வந்து தீபம் நல்லா 108 தீபம் வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. மூலவருக்கு ஏற்ற மாதிரி நந்தி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. நந்தி பகவானை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மூலவரை போய் தரிசனம் பண்ணலாம். சித்ரா பௌர்ணமின்றதால நிறைய கூட்டம். எப்போதுமே திருவண்ணாமலைன்னா கூட்டம் தான் இருக்கும். அது நம்ம பௌர்ணமி நாளில் சொல்லவே தேவையில்லை. அதுவும் இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான பௌர்ணமின்றதால நிறைய கூட்டம் இருந்தது. இந்த கூட்டத்துலேயும் எல்லாரும் பொறுமையாக நின்று பகவான் வந்து தரிசனம் பண்ணிட்டு, இது வந்து உற்சவருக்கு அபிஷேகம் நடந்த இடம். அபிஷேகத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். விபூதி அபிஷேகம் நடக்குது. நம்ம வீடியோ லாங்ல இருந்து எடுத்ததால கொஞ்சம் டீப்பாக தெரியல. விபூதி அபிஷேகம் நடந்துட்டு இருக்குது. நம்ம எப்போவுமே கோயிலுக்கு போனால் அபிஷேகத்தெல்லாம் பார்க்க முடியாது. நம்மளுக்கு சிவபெருமானுடைய அருள் இருக்கிறதால தான் நம்ம இதெல்லாம் வந்து உள்ளார போயிட்டு நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் வந்து ஷூட் பண்ண முடிஞ்சது. சிவபெருமான் நம்மளை அழைக்காம நம்மளால கோவிலுக்குள்ள நுழையவே முடியாது. அவர் நம்மளுக்கு அழைச்சி நம்மளுக்கு அவர் பர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து வீடியோலாம் எடுத்திருக்கிறோம். சிவனோட அருள் வந்து அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதால தான் நம்ம சேனலை நம்ம இதை இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்க, இப்போ குங்குமம் அபிஷேகம் நடக்குது.
அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம். இப்போ மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள், சந்தனம், குங்குமம், விபூதி, பால் எல்லாமே வந்து அபிஷேகம் செய்தாங்க. நல்லா பொறுமையாக இருந்து நல்ல அழகாக வந்து அபிஷேகத்தை பார்க்க அந்த பாக்கியம் வந்து அங்கேருந்து அத்தனை பக்தர்களுக்குமே கிடைச்சிது. அந்த பாக்கியம் வந்து பார்க்காத நிறைய பக்தர்கள் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ரொம்ப ரொம்ப வந்து விசேஷமான நாளில் சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்கிறதே நம்மளுக்கு ரொம்ப அபூர்வம். முருகருக்கும் அங்கே வந்து அபிஷேகம் நடந்திருக்கு. அதுவும் திருவண்ணாமலையில் நம்ம வந்து உள்ளார போயிட்டு நம்ம அபிஷேகத்தெல்லாம் பார்க்கறது ரொம்பவும் ஒரு பாக்கியம் செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். அடுத்து பாருங்க, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. நம்ம மெயினான இன்னைக்கு ஹீரோவே சித்திரகுப்தன் தான். சித்திரகுப்தனுக்கு அங்கே வந்து தனியாக ஒரு சன்னதி இருக்கு பாருங்க. சித்திரகுப்தனும் அவருடைய மனைவியாரும் சித்திரகுப்தன். அடுத்து வந்து நவகிரகம், அவங்களுக்கு எதிர்த்த மாதிரியே நவகிரகம் சன்னதி இருக்கு. அடுத்து முருகர் வள்ளி தேவியனோட இருக்காரு. விநாயகர், லிங்கோத்பவர். நம்ம வந்து சிவன் கோயிலுங்களில் நிறைய கோயிலில் லிங்கோத்பவர் பார்ப்போம். இங்கே லிங்கோத்பவர் பாருங்க. விநாயகர். நம்ம இப்போ வெளியில் என்ட்ரன்ஸ்க்கு வந்து தாயாரை தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம். தாயாரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வெளிப்பக்கமாக வரோம். வெளியில் இருக்க கோபுரம் பாருங்க. இது வடக்கு திசையில் நோக்கி இருக்கு இந்த கோபுரம். நம்ம இங்கேருந்து அப்படியே வெளியில் வந்து நம்ம கிரிவலம் செய்யறதுக்காக வெளியில் வந்துட்டோம். நம்ம கிரிவல பாதையில் இருக்கிற அத்தனை லிங்கங்களுமே வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். அது வந்து அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும். நம்ம சிவபெருமானை முழுசாக வந்து தரிசனம் பண்ணிட்டோம். வாங்க அடுத்து கிரிவலம் போகலாம்.